வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது UltraTech Cement. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக பதிமூணாயிரத்தி அறநூற்றி எழுபதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர் வேல்யூவேஷனாகவும் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதே மாதிரி பெக் டிடிஎம்மும் நமக்கு த்ரீ பாயிண்ட் எயிட் இருக்கு, எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இண்டிகேட் பண்ணுது. அதே மாதிரி பெக்கி ரேட்டிங்கும் வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு. ஸோ இப்போ அதுவும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இண்டிகேட் பண்ணுது. நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இப்போதைக்கு நெகட்டிவாக காட்டிக்கிட்டு இருக்கு. NIFTY ஃபிஃப்டியோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன்ஸ்ன்னு நம்ம லாஸ்ட் இயர் பார்க்கும்போது ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ராஃபிட் அது பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் வந்து one year beta score point eighty ஃபைவ்ங்கிறதுனால normal வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு ஒரு பதினாறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது முப்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய two thousand twenty six behaviour நம்ம பார்க்கும்போது அதை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அவன் என்ன ஹைலோ பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஹை வந்து பதிமூணாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு வச்சிருக்கிறான். அது செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. லோ பத்தாயிரத்தி நாற்பத்தி எட்டுன்னு வச்சிருக்கிறான் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. ஸோ இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது பதினொன்னாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். இது அப்படியே ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆர் ஒன் பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து பதிமூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒம்பது, ஆர் டூ பதினாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுலேருந்து பதினாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு, ஆர் த்ரீ பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுலேருந்து பதினாறாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு.
சப்போஸ் இவன் வந்து பிரேக் பாயிண்டான பதினொன்னாயிரத்தி எழுநூத்தி பதிமூணுங்கிறத கீழே உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனாங்க அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் பத்தாயிரத்தி முந்நூற்றி பத்து, எஸ் டூ எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ள